இன்று காலை 10:30 மணி அளவில் டிஜிபி அலுவலகத்துக்கு வந்த என்னை விடுதலை சிறுத்தையை சேர்ந்த கூலிப்படை, ஒரு 8 பேர் கொண்ட கூலிப்படை திருமாவளவன் தூண்டுதலின் பெயரில் என் மீது தாக்குதல் நடத்தினார்கள். நான் என்னை தற்காத்துக் கொண்டேன். தொடர்ந்து திருமாவளவனை எப்படி நீங்கள் விமர்சிக்கலாம் என்று ஒரு கேள்வியை கேட்கிறார்கள். நியாயமான கேள்விதான். ஆனால் திருமாவளவன் அவர்கள் இந்த பறையர் சமூகத்தை வைத்து சீட் ஷேரிங் செய்து சீட்டு வாங்கி அந்த சீட்டை ஒரு பாய் கொடுப்பாரு, மற்ற சாதிக்காரங்களுக்கு கொடுப்பாரு, பறையர்களுக்கு வெறும் லாலிபாப்பை கொடுப்பாரு. இதையெல்லாம் கேட்பதற்கு ஒரு இயக்கம் இங்கே இருக்கிறதுன்னு நாங்கள் கேட்கிறோம். அதோடு மட்டும் இல்லாமல் தமிழக அரசு சார்பிலே, மத்திய அரசு சார்பில் ஒதுக்கப்படுகிற சிறப்பு உட்கூறு நிதியை தமிழக அரசு செலவு செய்யாமல் திருப்பி அனுப்புது. இந்த 4 ஆண்டுகளில் 7833 கோடியை இந்த அரசு திருப்பி அனுப்பியிருக்கு. இதுவரை விசிகா எம்எல்ஏக்களோ திருமாவளவனோ அதை பற்றி ஒரு வார்த்தை கூட மூச்சு விடுறதில்லை. அதால நாம் அவரை விமர்சனம் பண்றோம். ஒரு 120 கோடி ரூபாய் ஆதிதிராவிட நலப்பள்ளிகளை சீரமைப்பதற்கு ஒதுக்கீடு செய்து அதுல வெறும் 2 கோடியை செலவு செஞ்சுட்டு 118 கோடியை இந்த திமுக அரசு திருப்பி அனுப்புது. அப்படி இருக்கிற போது இதையெல்லாம் கேட்காத திருமாவளவனை நாம் அரசியல் ரீதியாக விமர்சனம் செய்கிறோம். அதனால் அவர் நம்ம மேல கடுப்பாகி 2-3 முறை என்னை கூலிப்படையை வைத்து என்னை கொலை செய்ய முயற்சித்தார். நான் அது சம்பந்தமாக 2 முறை டிஜிபி அலுவலகத்தில் எழுத்துப்பூர்வமாகவும் ஒரு சிடி ஆதாரத்தோடு புகார் கொடுத்திருக்கிறேன். காவல்துறை என்ன சொல்லணும்னா, ஒவ்வொரு தடவை புகார் கொடுக்கிற போதும் கொஞ்சம் நிலைமை மோசமா இருக்குது, நான் கொஞ்சம் பர்சனலா சொல்றேன், கொஞ்சம் நிலைமை கொஞ்சம் மோசமா இருக்கு, கொஞ்சம் பார்த்து இருந்துங்க அப்படின்னு காவல்துறை சொல்லுது. இதை சொல்லுவதற்கு காவல்துறை தான் வெக்கப்படணும். ஒரு நிலைமை ஒருத்தனுக்கு மோசமா இருக்குதான், ஒருத்தனை கொலை பண்ண போறதா முயற்சி பண்றாங்களாம், உங்களை நீங்க வெளியே வந்தா கொலை பண்ணுவாங்க, அதால வீட்டுக்குள்ளேயே இருங்க அப்படின்னு சொல்லுது நம்ம காவல்துறை. இப்படி எல்லாம் நடக்கிறதால தான் இது அரசுக்கும் காவல்துறைக்கும் தெரிந்தே என் மீது ஒரு தாக்குதல் நடைபெற்றிருக்கிறது. நேரடியாக திமுக இந்த தாக்குதல் இறங்க முடியாது என்பதால் அந்த கூலிப்படை அதாவது திமுக கூட்டணி என்ற பெயரில் இருக்கிற கூலிப்படைகளில் முதன்மை கூலிப்படையான விசிகாவை வைத்து என் மீது தாக்குதல் நடத்தியிருக்கிறார்கள். இதை திருமாவளவன் ஒன்னு நல்லா புரிஞ்சுக்கணும். திருமாவளவன் சில வேளைகள்ல தனியா லுங்கி கட்டிக்கின்னு 2 மணிக்கு சில இடங்களுக்கு வராரு ஆட்டோவில் ஒண்டியா. அப்போது நான் நினைச்சேன்னா லுங்கி அவுக்கலாம்ல, ஆனா அது ஒரு நாகரிகமா இருக்காது. ஒரு அரசியல் தலைவர் மீது இம்மாதிரி தாக்குதல் பண்றதுங்கிறது, அது தமிழ்நாட்டில் நடக்கிறதுங்கிறது தமிழ்நாடு அரசு வெட்கி தலைகுனிய வேண்டும். தமிழ்நாடு சிஎம் ஒரு ஆட்சி செய்வதற்கு தகுதியற்ற மனிதராக இன்றைக்கு விளங்கி கொண்டிருக்கிறார். நேற்று ஸ்டாலின், மா.க. ஸ்டாலின் அவர்கள் மீது ஒரு கொலைவெறி தாக்குதல் நடைபெற்றிருக்கிறது. என் மீது ஏற்கனவே 2-3 முறை தாக்குதல், கொலைவெறி தாக்குதல், கூலிப்படை தாக்குதல் நடைபெற்றிருக்கு. இதையெல்லாம் இந்த அரசாங்கம் ஊக்கப்படுத்திக் கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் இவர்கள் இந்த விடுதலை சிறுத்தை என்ற ஒரு கூலிப்படையை வைத்து செய்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் இந்த மாதிரி அடிச்சுட்டா உடனே நாம வந்து அரசியல் ரீதியாக விமர்சனம் செய்வதை விட்டுடுவோம் அப்படிலாம் நினைக்கிறாரு. அப்படிலாம் இல்லை. இதற்கு மேல் திருமாவளவனின் ஒவ்வொரு அசைவும் இந்த சமூகத்துக்கு எதிராக திருமாவளவன் செய்கிற ஒவ்வொரு நடவடிக்கையும் இந்த மூர்த்தி விமர்சனம் செய்து கொண்டே இருப்பேன். நீ எத்தனை பேரை கொல்லுவ? என்னைய கொன்னுட்டா இன்னொருத்தன் வரமாட்டானா? அதால என்ன, எனக்கு மட்டும் ஒரு உயிர், திருமாவளவனுக்கு 4 உயிரா? அதால திருமாவளவன் திருந்திக் கொள்ள வேண்டும், தமிழக அரசு திருந்த வேண்டும். இந்த மாதிரி பட்டியல் சமூக மக்கள் மீது தாக்குதல் நடப்பதை இந்த அரசு ஊக்குவிக்க கூடாது.
நீங்களும் கத்தியை வச்சு தாக்கியிருக்கீங்க அப்படிங்கிறாங்க. விஷுவல்ல நீங்க கத்தி எடுக்கக்கூடிய காட்சிகள் இருக்கு. கீழே
கத்தி இருந்தா காட்டுங்க. ஏங்க
இது தொடர்பா காவல் நிலையத்தில் காவல் ஆணையர் அலுவலகத்திலும் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க உங்க மேல.
சார், அவங்க தான் கவர்மெண்ட், அவங்க தான் போலீஸு. நான் போலீஸ்ல போய் புகார் கொடுக்குறேன், போலீஸ் உயர் அதிகாரி சொல்றாரு கொஞ்சம் நிலைமை மோசமா இருக்கு, கொஞ்சம் பார்த்து இருந்துங்கன்னா அப்ப எதுக்கு அவர் போலீஸு? அதால அது என்னவோ நடந்திருக்கும். அவங்க என்ன
டிஜிபியை சந்திக்க வரையில ஏர்போர்ட் மூர்த்தியா கத்தியோட வர்றாரு அவங்க தரப்பு.
நான்லாம் கத்தியெல்லாம் வச்சிரல சார். அப்படியே என்னிடம் நிச்சயமாக கத்தி இருந்திருந்தால் நான் அவர்களை வெட்டி இருப்பேன். இது என்ன இது? ஒருத்தனுக்கு உயிருக்கு ஆபத்து ஏற்படுகிற போது தன் உயிரை தற்காத்துக் கொள்வதற்கு அவன் எதிர்த்தாக்குதல் செய்யலாம்னு அம்பேத்கர் சட்டம் சொல்லுது. நான் கையில நான் மல்லிப்பூவை கட்டுன்னு இருக்கிறேன், நான் பெட்டையா? அதால முதல்ல அந்த கூலிப்படை கலாச்சாரத்தை முதல்ல ஒழிங்க. எல்லாரையும் வந்து அடிக்கலான்னா உன் தலைவர் நைட்ல தனியா வராரு, நான் கூப்பிட்டு அடிக்கட்டுமா? நான் கூப்பிட்டு கேட்கட்டுமா? அசிங்கமா இருக்காது? அப்போ சார் விமர்சனம் பண்றேன் விமர்சனம் பண்றேன்றாங்க. இன்னைக்கு வரைக்கும் சொல்றேன், ஒரு கவிதா என்ற பெண் எல்லா காவல் நிலையங்களிலும் எல்லா மாவட்டங்களையும் என்னை திருமாவளவன் கெடுத்துறாரு கெடுத்துறாரு கெடுத்துறாரு, என்னை நம்பி கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு எனக்கு அதை கொடுத்தாரு இதை கொடுத்தாரு, என் சொத்துக்களை எல்லாம் அபகரித்து விட்டார் அப்படின்லாம் அந்த பொண்ணு சொல்லிச்சு. இன்னைய வரை இந்த மூர்த்தி இந்த இப்ப பேசுறேன்னு இதற்கு முன்னாடி ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் அதை பத்தி நான் பேசியிருப்பேனா? அப்போ திருமாவளவன் என்கிற ஒரு தனி நபர் செய்கிற செயல்கள் எனக்கு பிரச்சனை இல்லை. அவர் எத்தனை பேரை வேணாலும் என்ன வேணாலும் பண்ணட்டும், அது பிரச்சனை இல்லை. ஆனால் அரசியல் ரீதியாக இந்த சமூக மக்களுக்கு ஒரு துளியும் உதவாத திருமாவளவன் செயல்களை தொடர்ந்து விமர்சித்துக் கொண்டே இருப்போம். ஒரு மூர்த்தி இல்ல, இந்த மாதிரி ஓராயிரம் மூர்த்திகள் இந்த சமூகத்தில் பிறப்பார்கள். தொடர்ந்து பட்டியல் சமூக மக்களை யாராலும் ஏமாற்ற முடியாது. ஆமா, போலீஸ் ஒரு ஃபார்மலா ஒரு கம்ப்ளைண்ட் கேட்டாங்க, நான் கொடுத்துருக்கேன் சார். ஒன்றும் நடக்காது சார். நான் தான் சொல்லுனேன், காவல்துறை தலைமை அதிகாரி டிஜிபி கிட்டே கொடுத்துட்டேன். டிஜிபி எல்லாத்தையும் கேட்டு சரி பாருங்க அப்படின்னு சொல்றாருன்னா அப்புறம் ஒரு இன்ஸ்பெக்டர் கம்ப்ளைண்ட் வாங்கி என்ன பண்ணுவாரு?